அண்ணா வணக்கம்.
ஆ
இப்போ வந்து கருங்குட்டி ரெண்டு வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க, ரெண்டுமே கடா குட்டி தானே.
ரெண்டு கிடாங்களா பறவையா? ரெண்டு கிடா குட்டி. என்ன விலை சொல்லி என்ன விலைக்கு வாங்குனீங்க?
4,500 சொன்னார்னா 4 ரூபாய்க்கு வாங்கி.
4 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. எத்தனை நாள் குட்டி இருக்குண்ணா?
இது கரெக்டாக ஒரு மாதம்.
ஒரு மாசம் இருக்கும். தலை கடிக்கிற கண்டிஷனு.
ஆமாங்க.
நீங்க எங்க இருந்து வரீங்கண்ணா?
நான் இங்கே பல்லடண்ணா.
பல்லடம்.
ஆமாம்.
சரி சரிங்க. இதுக்கு முன்னாடி வந்து குட்டி வாங்கியிருக்கீங்களா? இதான் ஃபர்ஸ்ட் டைம்?
இல்லை, இதான் இவர்கிட்ட இதான் ஃபஸ்ட் டைம் வந்து.
இதான் ஃபர்ஸ்ட் டைம். ஏற்கனவே ஆடுகள் வச்சிருக்கீங்களா?
ஆ, ஆடு நமக்கு.
அப்ப பக்குவமா வளர்த்துக்குவீங்க, பிரச்சனை இல்லை.
ஆ
சரி ஓகேண்ணா.
ஓகே.
வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்கண்ணா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
அண்ணா நாங்கள் தாமரக்குளத்துலேருந்து வர்றோங்க. ஆமாங்க, திருப்பூர் மாவட்டம் அவனாசி வட்டங்க, சேவூர் பக்கத்தில்.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், தாமரக்குளங்க.
நீங்க வந்து ரெண்டு குட்டி வாங்கிருக்கீங்க.
ஆமாங்க. இல்லை, ரெண்டுமே கிடாய்ங்க. ஆமாங்க அண்ணா, அவர் 6.5 சொன்னாருங்க. அப்புறம் நாங்கள் 4 ரூபாய்க்கு கேட்டோங்க. அப்புறம் கடைசியில் எங்களுக்கு 5000த்துக்கு கொடுத்துட்டாருங்க. ஆமாம் ஆமாம் ஆமாங்க, 1000 ரூபாய் கம்மியாக கொடுத்துட்டாரு. ஆமாங்க, நாங்கள் விவசாயம் தானே, ரெண்டு பேருமே விவசாயிங்க.
நீங்க என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏற்கனவே ஆடு
ஆடு இருக்குதுங்க. சரி, இதையும் கொண்டு போய் விட்டோம்னா கூட சேர்ந்தாப்புல விற்றுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வாங்கிட்டு.
சரி ஓகே.
ஓகேங்க, ஓகே. பேர் என்ன பேர்? துரைங்க.
வடிவேல்.
சரி ஓகே.
ஓகே.
Welcome to Tamil Singam channel.
கேளுங்க.
வணக்கம்.
வணக்கம்ண்ணா. விற்பனை ஒரு நார்மல் தாண்ணா. ஆமாண்ணா. ஆமாண்ணா. அண்ணா ஒரு 30 குட்டி கொண்டு வந்தேண்ணா. ஒரு 15 குட்டி இருக்குண்ணா. ஓகே. ஸ்டார்டிங் இன்னைக்கு 1500 ரூவாண்ணா.
பாத்துடலாமா?
ஆ பார்க்கலாம்ண்ணா. அண்ணா இது ரெண்டு கொடியாடுண்ணா. ஆமாண்ணா. அண்ணா 6 ரூபா வருதுண்ணா. 5500ண்ணா கொடுக்கலாங்கண்ணா. செடா ஒன்றும் பிறகு ஒன்றுண்ணா. ஒரு ஆட்டு குட்டிங்கண்ணா. அண்ணா 8000 வரும்ண்ணா. 5500ண்ணா. அண்ணா இது ஒரு 25 நாள் இருக்குண்ணா. ஆமாம் ஓகேண்ணா.
ஆமாண்ணா, மதுரை வாடிப்பட்டி குட்டிங்கண்ணா. ரெண்டும் பிறகு குட்டிங்கண்ணா. ஆமாண்ணா. அண்ணா இது ஒரு 10 நாள் ஆன குட்டிங்கண்ணா. அண்ணா ரெண்டு 3000 ரூபா வருதுங்கண்ணா. 2700 ரூபாண்ணா கொடுக்கலாங்கண்ணா. ஃபைனல் பண்ணிக்கலாங்கண்ணா. ஆமாண்ணா. ஓகேண்ணா. அண்ணா தலைச்சேரி இடம் வருதுண்ணா. ஆமாண்ணா. அண்ணா இது வந்து 3500 ரூபா வருதுண்ணா. பறவை குட்டிண்ணா. அண்ணா இது ஒரு 20 நாள் ஆன குட்டிண்ணா. ஆமாண்ணா. அண்ணா ஃபைனல் வந்து ஒரு 3200னா கொடுக்கலாங்கண்ணா. கொடுக்கலாங்கண்ணா. கெடா குட்டி வந்து 4 ரூபா வருங்கண்ணா. ஆமாண்ணா. அண்ணா நாட்டாடுண்ணா. கெடா குட்டிங்கண்ணா. 2700 வருதுண்ணா. ஃபைனல் 2500 ரூபாண்ணா கொடுக்கலாங்கண்ணா. ஃபைனல் கொடு. ஏன்னா ஒரு மாசம்ண்ணா ஃபைனல்ண்ணா. அண்ணா கன்னிண்ணா. அண்ணா இது பால் கன்னிண்ணா. ஆ ஆமாண்ணா. அண்ணா இது ஒரு 25 நாள் ஆன குட்டிண்ணா. அண்ணா 3500 ரூபா வருதுண்ணா. அண்ணா இது வந்து மதுரை சைடு தானே கிடைக்கும். ஆமாண்ணா. 3 ரூபாண்ணா கொடுக்கலங்கண்ணா. ஃபைனல் பண்ணிக்கலாண்ணா. அண்ணா இது தலைச்சேரி இடம் விட்டான குட்டி தாண்ணா. ஆமாண்ணா. அண்ணா 3 ரூபா வருதுண்ணா. ஆமாண்ணா. அண்ணா இது ஒரு மாசம் மேல இருக்குண்ணா. 2800ண்ணா கொடுக்கலங்கண்ணா. ஃபைனல் பண்ணிக்கலாண்ணா. சேலம் கருப்புண்ணா. சேலம் கருப்பு
பாக்குறாங்க, குடிக்கிறாங்க.
பால். அண்ணா இது ரெண்டு சேலம் கருப்புண்ணா. அண்ணா ரெண்டு 4500 ரூபா வருதுண்ணா. அண்ணா ஒரு 25 நாள் இருக்குண்ணா. அண்ணா 4500 ரூபா சொல்லுண்ணா, 4 ரூபாண்ணா கொடுக்கலாங்கண்ணா. ஃபைனல் பண்ணிக்கிறேண்ணா. ஓகேண்ணா. அண்ணா இது நாட்டாடுண்ணா. இடம் வெட்டுண்ணா. ஆமாண்ணா. 2500 ரூபா வருதுண்ணா. 2,300ண்ணா கொடுக்கலாங்கண்ணா. ஃபைனல் பண்ணிக்கலாண்ணா.
அண்ணா இது நாட்டாடு தாண்ணா.
இது என்ன ரேட் போகுது?
அண்ணா 2700 வருதுண்ணா.
கடாயா பிறகு?
கிடாயிண்ணா.
கடாய் பிறகு.
ஆமாண்ணா.
என்ன ரேட்?
2500ண்ணா கொடுக்குறாங்கண்ணா. ஃபைனல் முடிக்கலாண்ணா.
சரி.
அண்ணா இது பறவைக்காதண்ணா. ஆமாண்ணா. ஆமாண்ணா. அண்ணா இது 3700 ரூபாய் வருதுண்ணா. கிடா குட்டிங்கண்ணா. அண்ணா இது ஒரு 1.5 மாசம் இருக்குங்கண்ணா. அண்ணா 3500ண்ணா கொடுக்கலாங்கண்ணா. பையனா அதோட ஜோடி இன்னொரு குட்டி இருக்குண்ணா. ரெண்டு ஒரு ஆட்டு குட்டிண்ணா. இதுவும் கிடாயிண்ணா. ஆமாண்ணா. இது 1.5 மாசம் குட்டி தாண்ணா. ஆமாண்ணா. இது 3700 வருதுன்னா 3500ண்ணா கொடுக்கலாம்ண்ணா. ஃபைனல் பண்ணிக்கலாம். ஓகேண்ணா. அண்ணா இது ஜமுனா பாருண்ணா. அது ஆமாண்ணா. அண்ணா 8500 ரூபா வருதுண்ணா. அண்ணா இது ஒரு 3.5 மாசங்கண்ணா. பிறவை குட்டிண்ணா. 8 ரூபாண்ணா கொடுக்கலாண்ணா. ஃபைனல் பண்ணலாம்ண்ணா. அண்ணா அது ரெண்டு ஒரு ஆட்டு குட்டி தாண்ணா. ஆமாண்ணா. 8 ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா. ரெண்டும் சேர்ந்து ஒரு 15,500ண்ணா கொடுக்குறாங்கண்ணா. ஆமாண்ணா. அது அண்ணா இது 10 ரூபா வரும்ண்ணா. 9 ரூபாய்க்கு கொடுத்தாச்சுங்கண்ணா. வேலை முடிஞ்சதுங்கண்ணா. ஆமாண்ணா. பிறகு குட்டி தாண்ணா. ஆமாண்ணா. அண்ணன் தானே வாங்கியிருக்காரு.
எடப்பாடி வந்து வரேன். ஆமாம்.
வீடியோ பார்த்துட்டு
ஆ, வீடியோ பார்த்துட்டோம்.
நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணீங்களா?
ஆமாம், கான்டாக்ட் பண்ணிட்டு தான் வந்து நேற்று.
கான்டாக்ட் பண்ணீங்க. என்ன ரேட் சொல்லி என்ன ரேட் கொடுத்தீங்க?
10 ரூபா சொன்னா அப்படிங்க. 9 ரூபாய்க்கு.
உங்க பேரு?
மணிங்க.
சரி, ஓகே. சரி, ஓகே. இந்த மாதிரி குட்டிகள்லாம் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட்
கான்டாக்ட் பண்ணிக்கலாம்ண்ணா. அண்ணா 97 51 97 90 11ண்ணா.
எந்தெந்த சந்தைக்கு போறீங்க?
அண்ணா திங்கக்கிழமை குன்னத்தூர், செவ்வாய்க்கிழமை மதுரை வாடிப்பட்டி, புதன்கிழமை லீவு, வியாழக்கிழமை அய்யலூர், வெள்ளிக்கிழமை கரூர் பக்கம் பாளையம், சனிக்கிழமை வந்து இங்கே நரிக்கல்பட்டி, ஞாயிற்றுக்கிழமை லீவு, மறுபடியும் திங்கக்கிழமை குன்னத்தூர்ண்ணா.
இந்த மாதிரி குட்டிகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு சந்தைக்கு வந்து வாங்கி
இல்லை, இடத்துக்கு வரலாம், சந்தைக்கு வரலாங்கண்ணா. வாங்கிக்கலாம்ண்ணா.
சரி, ஓகே.
ஓகேண்ணா.
அப்படியே நம்ம பதிவு பார்த்து வரும்போது விலை
கம்மியாக எடுத்துக்கலாங்கண்ணா. சரிங்கண்ணா. கிளம்பியாச்சா? லேட்டாக?